Hi friends, welcome to T R vlogs. நான் உங்கள் சகோதரி தேன்ராணி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான். வாழைப்பூவும் முருங்கைக்கீரையும் போட்டு ஒரு பொரியல் பண்ண போகிறோம். அது எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் விளக்கமாக சொல்ல போகிறேன். நீங்களும் பார்த்து உங்கள் வீட்டில் செய்யுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க. அதனால் கொஞ்சம் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம அடுப்பில் வாணல் வச்சுருக்கோம். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு ஊற்றினா போதும். எண்ணெய் காஞ்சோன்னையும் கொஞ்சமாக கடுகு உளுந்து போட்டுக்கலாம். கடுகு உளுந்து பொரியட்டும். அதுக்குள்ளே நான் வந்து இங்கே கொஞ்சம் கடலப்பருப்பு, கொஞ்சம் சீரகம், ஒரு ரெண்டு வள வரமிளகாய் வச்சுருக்கேன். கடுகு பொரிஞ்சோடனே அதையும் நம்ம போட்டுக்கலாம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. நம்ம எடுத்து வச்சிருக்க எல்லா பொருளையும் க போட்டுக்கலாம். இதுலேயே வெங்காயம் ஒரு வெங்காயம் எடுத்து வச்சிருக்கேன், அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கு. இது கூட நம்ம ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் ஒரு கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம வாழைப்பூ சேர்த்துக்கலாம். நல்லா ஆஞ்சி வச்சு கழுவி வச்சிருக்கோம், அதை சேர்த்துக்குவோம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். இது கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். ஏன்னா அது கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து கீரையை சேர்த்துக்கலாம். அதனால கொஞ்சம் வேகட்டும். இந்த வாழைப்பூ வேகிறதுக்காக கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். சும்மா ஒரு கால் டம்ளர் அளவுக்கு சேர்த்தா போதும். இப்போ இது கொஞ்சம் நேரம் வேகட்டும், நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு பார்ப்போம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
நல்லா இந்த அளவுக்கு வெந்திருக்கு. இப்போ நம்ம வந்து முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். இப்போ கீரையெல்லாம் சேர்த்தாச்சு, நல்லா வதக்கிடலாம். இப்போ நல்லா வதக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா வதக்கிடலாம். இது நல்லா வதங்கணும், நல்லா கீரை வேகணும். வெந்தால் தான் நல்லாயிருக்கும். ஆனால் மூடி போட்டு வேக வைக்கக்கூடாது. அதனால் இப்படியே வேகட்டும். கொஞ்சம் லேசாக தண்ணி ஊற்றிக்கலாம், அடி பிடிக்காமல் இருக்கும். அப்பப்போ கிளறி விட்டுக்கணும். இல்லைன்னா கீரை வந்து மேலே இருக்கிறதெல்லாம் வேகாமையும் கீழே அடியில் இருக்கிறதெல்லாம் வெந்துடும். அதனால் அடிக்கடி கிளறி விட்டுக்கணும். இப்போ இருக்கட்டும், கொஞ்ச நேரம் வேகட்டும், பார்ப்போம். கிளறி விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்ச நேரம் வெந்தால் போதும். ஒரு சூப்பரான வந்து ஹெல்த்தியான சாப்பாடுங்க இது. இது வந்து நல்லா ரத்தம் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு இது கொடுத்தா கொஞ்சம் நல்லா ரத்தம் இன்க்ரீஸ் ஆகும். அதனால் இது வாரத்தில் ஒரு தடவையாவது இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லது. இப்போல்லாம் வாழைப்பூலாம் க்ளீன் பண்ணுறதுக்கு க சங்கடப்படவே தேவையில்லை. ஏன்னா க்ளீன் பண்ணியே விற்கிறாங்க. அதனால் அது மாதிரி வாங்கி நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டும், வீட்டில் இருக்கிறவங்களாட்டம் இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இப்போ ஈஸியாக விற்கிது. அந்த மாதிரி வாங்கி நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம், நம்ம பிள்ளைங்களுக்கும் கொடுக்கலாம். அதனால் இந்த மாதிரி ஒரு இதை செஞ்சு சாப்பிட்டுட்டு எனக்கு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். இனியும் நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க அந்த பெல் பட்டனையும் அமுக்கி விட்டுடுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இன்னொரு ரெசிபியோடு நம்ம சீக்கிரம் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய் பாய்.